வணக்கம், தினகரன் பேசுகிறேன். தமிழக குடும்ப நல கோர்ட்டுகளில் 33,000 வழக்குகள் தேக்கம். இதுதான் இப்போ செய்தி. இன்றைக்கு வந்த செய்தியை நான் சொல்கிறேன். இந்த 33,000 வழக்குகள், இந்த குடும்ப நல கோர்ட்டுன்னா ஒன்லி டைவர்ஸ் கேசஸ் தான். இந்த டைவர்ஸ் கேசஸ் பெரும்பாலும் பெண்களின் மூலமாக தான் போடப்படுகிறது. 99.9% ஆண்களின் மூலமாக அல்ல. அதில் சொல்லப்படும் கருத்துகள் அது எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரிலங்க. அதில் அவங்க சொல்கிற இது வந்து செக்ஷுவல் இன்டிமசி எங்களுக்கு இல்லை, அதனால் இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அல்லது இந்த கணவன் வேண்டாம், இந்த மனிதர் எனக்கு வேண்டாம், இவன் ஆண்மகனே இல்லை என்று குற்றம் சாட்டும் அளவிற்கு இன்றைய சமுதாயம் மிகவும் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கின்றது. அது எத்தனை சொன்னாலும் அதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது என்பதை என்னை போன்ற அசுமந்துன்னு சொல்லுவாங்க, அசுமந்துகள் புரிந்து கொள்ள முடியவில்லை. எது உண்மை எது பொய், உண்மை எது பொய் எது ஒன்றும் புரியலை. நம்ம கண்ணை நம்மாலே நம்ப முடியலன்னு வாராஜா வான்ற ஒரு படத்தில் கவிஞர் கண்ணதாசன் அழகாக எழுதியிருப்பார். அதான் இப்போ நான் நினச்சி பார்க்குறேன். அது வந்து கலை கண்ணோட்டத்தோடு பார்க்கணுன்றதுனால அவங்க சொல்கிறது பெரும்பாலும் வந்து மது அருந்திவிட்டு வந்து குடும்ப உறவுகளில் ஈடுபடுவது இல்லை, அதனால் இந்த கணவன் எனக்கு தேவையில்லை என்றதை சொல்கிறாங்க. சரி, அப்படியே அதை எடுத்துக்கலாம். அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணதாகவே கூட எடுத்துக்கலாம். அதை அவர்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி மனிதர்களுக்காகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல். அதை கள்ளுக்கு இல்னா இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு கிடையாதுப்பா, காமத்திற்கு உண்டு. நினைத்த அளவிலே களிப்படைதலும் கண்ட அளவிலே மகிழ்ச்சி அடைதலும் ஆகிய இந்த இருவகை தன்மையும் கள்ளுக்கு கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம சொல்லணும்னா கல்லை சொல்ல முடியாது. ட்ரிங்க்ஸு, விஸ்கியோ பிராண்டியோ ரம்மோ ஏதோ ஒன்று, அதுக்கு கிடையாதுப்பா. அந்த செக்ஸுக்கு உண்டு. அதை உண்மையாக இல்லற சுகம் இருதில்ல, அதை அனுபவிக்கணுன்றத திருவள்ளுவர் நீண்ட நெடிய காலத்திற்கு முன்பே சொல்லியிருந்தார். அது இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இதெல்லாம் இந்த மாதிரி நடக்குது. இது எஸ்பெஷலி இன் மெட்ராஸ் 5000 கேசஸ். இந்த 33,000 வந்து 5000 கேஸு வந்து மெட்ராஸ்லேயே இருக்குது. 4 கோர்ட்டு இருந்தது பத்தாதுன்னு இப்போ 8 கோர்ட் ஆகிடுச்சு. ஹைகோர்ட்டுக்கு நான் முன்னெல்லாம் பார்க்கிங் வந்து பாரிஸ் கார்னர் போகணுன்னு ஹைகோர்ட்டில் தான் நிறுத்துவேன். ஏன்னா வண்டி நிறுத்துறதுக்கு வேறு வழி இல்லை. இப்போ அது கூட முடியாது, அதில் கூட பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் போனால் அந்த ஃபேமிலி கோர்ட்டு வாசலில் பெண்களாக நின்று கொண்டிருப்பார்கள். அதுதான் ஒரு விசித்திரமான ஒரு நிலையாக தான் இது இருக்குது. இது வந்து ஒரு மோசமான உதாரணம். இப்போ அமெரிக்காலாம் குறைஞ்சி போச்சு. இந்த டைவர்ஸ் பண்ணுறதெல்லாம் அமெரிக்காவில் ஒழுங்காக வாழுறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து எல்லாம் அமெரிக்கா அமெரிக்கான்றோம். அமெரிக்காவோ யூரோப்பியன் கண்ட்ரிஸோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மாறிவிட்டனர். இங்கே இருப்பவர்களெல்லாம் கேடு கெட்டு அலைகின்றனர். அதான் தெரியுது எனக்கு. ஏன்னா இன்கம் ஆகிடுது. யாருமே வந்து ஒரு 23லிருந்து 25 வயதுக்குள் திருமணம் செய்து கொள்வதே இல்லை. அபவ் 30 தான். எதை கேட்டாலும் ப்ரொஃபஷனல் க்ரோத்துன்றானுங்க, கரியர் க்ரோத்துன்றானுங்க. அது என்ன கரியர் க்ரோத்து ப்ரொஃபஷனல் க்ரோத்துன்னு தெரில. அந்த within the limit of 18 to 23 இயர்ஸில் பண்ணவங்க தான் இன்றைக்கி உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்களாக வலம் வருகிறார்கள். அது சொல்லணுன்னா நம்ம மகாத்மா காந்தி, அவராது சைல்டு மேரேஜ் அதை விட்டுருங்க. மகாத்மா காந்தி மட்டும் அல்ல, நீங்கள் யாரை வேணால் எடுங்க. இல்லை ஃபுல் பேச்சுலராக போறியா, அப்துல் கலாம் மாதிரியோ பெருந்தலைவர் காமராஜர் மாதிரியோ போயிடு. இருக்கிறவங்கள இம்சை பண்ணாத. பேரண்ட்ஸை வேறு இம்சை பண்ணி 30 வயசுக்கு மேலே என்ன வாழ்க்கை அது? 30 வயசுக்கு மேலே திருமணம் செய்து என்ன வாழ்க்கை வாழ போகிற? மொத்தமே 60 தானேப்பா. 10ல் பசலை, 20ல் இடுக்கு, 30ல் முறுக்கு, 40ல் நரை, 50ல் ஆட்டம், 60ல் ஓட்டம்னு ஔவையார் ஏன் சொன்னாங்க? 10ல் பசலைனா ஒன்றுமே தெரியாது. பச்சிலம் குழந்தை மாதிரி அது. 10 வயசுக்குள்ளே இருக்கிறவன் பசலை. 20 வயசில் இடுக்குன்னா எதையுமே கேட்க மாட்டான் பேரண்ட்ஸ் சொல்கிறத. 30 வயசில் முறுக்கி விடுவான் மீசையை. 40 வயசில் நரை வந்துடும். 50 வயசில் ஆட்டம்னா இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் ஆடி போயிடும் 50 வயசில். 60 வயசில் ஓட்டம்னா இன்றைக்கி மெடிக்கலாக நீ வேணால் 70 இருக்கலாம், 70 வேஸ்ட், இது வேஸ்ட் ஆஃப் லைஃப். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ 30 வயசுக்குள்ளேயே எதையுமே முடிவு பண்ணலன்னா எதுக்கு நீ அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கும் பாரம், உனக்கும் பாரம். அதெல்லாம் கரெக்டாக அது சிஸ்டமேட்டிக்காக காலம் காலமாக நம் முன்னோர்கள் செய்து வச்சதை பண்ணிங்கன்னா இந்த டைவர்ஸ் வராது. எல்லாருக்கும் அது பணம் 1 லட்ச ரூபா வருமானம் வந்துடுது. இப்போ சாஃப்ட்வேரில் வந்த பிறகு மற்ற தொழிலெல்லாம் காணாமல் போனது. இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அகங்காரம் ஆணவம் வந்துடுதுங்க. அந்த சாஃப்ட்வேர்னு வந்த பிறகு, அந்த கம்ப்யூட்டர் வந்த பிறகு இவர்களுக்கு ஏதோ பெரிய அறிவு வந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதை கூட சொல்லிட்டான் ஒருத்தன், computer can do the work of 50 ordinary men, no computer will do the work of one extraordinary man. அதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். மெஷின் எதை வேண்டுமென்றாலும் செய்துவிட்டு போகும். ஆனால் மனிதன் மிக உயர்வானவன், மனிதன் மிக மேன்மையானவன். முன்பெல்லாம் சொல்லுவாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இப்போ சொல்லி பாருங்கள், தந்தையை எட்டு உதைப்பான். தந்தை தானே முக்கியமானவர், அவர் சொன்னால் நல்லது இருக்கும், நல்லது நமக்கு நடக்கும்ன்றது எவன் கேட்குறான்? இதில் மெஜாரிட்டி தான் நான் பேசுகிறேன். யாராவது 1 2 எக்ஸப்ஷனல் இருக்கும். எக்ஸப்ஷனல் ஸ்ட்ரென்தன்ஸ் the rule. அதை நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை என்று மட்டும் சொல்லி வாழ்க்கையை வந்து இளைஞர்களை கெடுத்துக்கிறாங்க. கெடுத்துக்கிறதால தான் இவ்வளோ 1000 கேஸு தேக்கம். எங்கே பார்த்தாலும் டைவர்ஸு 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 நெகட்டிவாகவே பார்க்குறேன் நான். ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சே கிடையாது. எடுக்கும்போதே டைவர்ஸ், கல்யாணம் ஆகுது அடுத்த நாள் டைவர்ஸ். என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி சொல்கிறாங்க.
இம்போர்ட்டன்ட் சொல்கிறதெல்லாம் கேர்ள்ஸ் தான், பாய்ஸ் கிடையாது. எடுத்தவுடனே impotent. Why impotent? Medically is not treated, medically is not advised, psychologically it not improved. Why it is called impotent? I don't understand. அல்லது நீங்கள் இவ்வளவு ஒரு ஆணித்தரமாக பேசும்பொழுது மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து திருமணம் செய்து கொள்ளலாமே. ஒரே நாளில் ரெண்டு நாளில் நிறைய பேர் நான் பார்க்குறேன், எனக்கு வேண்டியவர்களெல்லாம் கூட அது மாதிரி நடக்கிறாங்க. நம்ம எதுவுமே பேச முடியல, வாயை திறந்து ஏதாவது பேசினா நமக்கு பிரச்சனை வந்துடும்னு பயப்படுறோம். இது போன்ற மெசேஜஸ் மூலமாக இன்றைக்கி இந்த மெசேஜ் இதெல்லாம் பார்க்குறேங்க, நியூஸ் எல்லாம் பார்க்குறேன். பார்க்கும்போது மிகவும் எரிச்சல் அடைய வைக்கிறது. எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இவர்களே இந்த வேண்டுமென்றே இந்த ப்ரொஃபஷனல் க்ரோத்துன்றது, அதுவும் அந்த பொம்பளை பசங்க பேசுகிறத பார்த்தா ஹைலி இரிட்டேட்டிங். இதை சொன்னோம்னா உடனே ஜெண்டரை பிரிக்கிறார் இவர், நாங்கள்லாம் பொம்பளை பசங்க, அவங்கன்னா ஆம்பளைங்களை நீங்கள் சொல்லுவீங்களான்னு. ஜெண்டரெல்லாம் பிரிக்கலாமா? எதுக்கு இல்லறம்னா நல்லறம்ன்றாங்கன்னா அந்த குழந்தைங்க அதெல்லாம் சொன்னாங்க. அது வயசானவங்க, பெரியவங்க, அந்த கூட்டு குடும்பம் இதெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும்? அது ஆனந்தம் வந்து எப்படி சொல்கிறது? யாழ் இனிது குழல் இனிது என்பர் மக்கள் மழலை சொல் கேளாதோர்னு சொன்னார் திருவள்ளுவர். அதையும் திருவள்ளுவர் தான் சொன்னார். சும்மா கிட்டார் அடிக்கிறது, ட்ரிங்க் பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, பாட்டு பாடுறது அதெல்லாம் இனிது கிடையாதுப்பா. அதெல்லாம் காதுலேயே கேட்காது. ஒரு குழந்த ஒரு மாதிரி மழலையை பேசுது இல்லை, அம்மா அப்பா தாத்தான்து இல்லை, அது வீட்டில் சுற்றி சுற்றி வந்தால் அதில் இருக்கிற இனிமையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க மாட்டான்னு கேட்குது. இதெல்லாம் சொன்னால் எங்கே எவன் கேட்குறான்? இப்போ எல்லாமே காலமே மாறி போச்சு. எதை சொன்னாலும் எவனும் கேட்க மாட்றான். கேட்டாலும் பெரியவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம மதிக்க மாட்றானுங்க. என்னத்தை சொல்ல முடியும் நம்ம சொல்லுங்க. இதை மற்றவர்கள் புரிந்து கொண்டால் நல்லது. குறிப்பாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, அதை சொன்னாவே பயமாக இருக்குது. இப்போ பெண்கள் மிக கவனமாக இதை கையாள வேண்டும். குடும்ப வாழ்வு இல்லைன்னா வேஸ்ட்டுங்க, அந்த லைஃபே வேஸ்ட்டு. ஒன்று இல்லறம் அல்லது துறவரம், எதனா ஒன்று டிசைட் பண்ணுங்க. இருக்கிறவங்களெல்லாம் சாவடிக்காதீங்கன்னு மட்டும் சொல்லி, குறிப்பாக பேரண்ட்ஸை சாவடிக்காதீங்க. நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.